அனைவருக்கும் கரூர் விஜயலட்சுமி கிருஷ்ணமூர்த்தியின் பணிவான வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகின்ற ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி, நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை நிகழ இருக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு பௌர்ணமி தினத்தில் எல்லா சிவ ஆலயங்களிலேயும் சிவபெருமான் பொதுவாக அபிஷேக பிரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் சிவபெருமானுக்கு ஆண்டுகளில் ஒரு முறை இந்த ஐப்பசி மாதம் மட்டும் அன்னத்தால் அபிஷேகம் அலங்கரிக்கப்பட்டு அது ஒரு 1.5 மணி நேரம் பூஜை செய்யப்பட்டு அதற்கு பிறகு வழிபாடுகள் முடிந்த பிறகு அந்த அன்ன பிரசாதத்தை அனைவருக்கும் விநியோகிப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக நடந்து வருகிறது. அந்த மாதிரி அன்ன அபிஷேகம் செய்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு புராண ரீதியாக என்ன காரணம், அது ஏன் இந்த ஐப்பசி மாதத்தில் செய்கிறாங்க அப்படிங்கிற தகவல்களும், இதற்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும், ஏன் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி மிக சிறப்பாக இருக்கிறது, இந்த அன்னாபிஷேகத்துக்கு ஏன் ஐப்பசி மாதம் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். முதல்ல புராண ரீதியாக பார்க்கலாம் அப்படிங்கும்போது, இந்த ஐப்பசி மாதத்துல நடக்கக்கூடிய அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான், அதாவது கல்லுக்குள்ள இருக்கிற தேரையிலிருந்து கர்ப்பத்துல இருக்கக்கூடிய குழந்தை வரைக்கும் எல்லா சகல ஜீவராசிகளுக்கும் உணவளித்து ரட்சித்த ஒரு பரம்பொருள் அப்படின்னா சிவபெருமானை நாம சொல்லுவோம். அப்படி அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் உள்வழியாக இருந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் வந்து உணவு அளித்து அனுகிரகிக்கக்கூடிய பெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ஒரு மரபாக இருந்தது. ரெண்டாவது, பிரம்மதேவனுக்கு அவருக்கும் 5 தலை இருந்தது. அப்போ தனக்கும் 5 தலை, சிவபெருமானுக்கும் 5 தலை இருக்கு அப்படிங்கிற கர்வம் பிரம்மனுக்கு ஏற்பட்டு அந்த கர்வத்தை ஒழிப்பதற்காக சிவபெருமான் அந்த பிரம்மாவினுடைய 5வது தலையை கொய்த உடனே சிவபெருமானுக்கு அந்த தலை வந்து கையிலேயே ஒட்டிச்சு. அப்ப பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில அந்த பிரம்ம கபாலம்னு சொல்லக்கூடிய பிரம்மதேவனுடைய தலை அப்படிங்கிறது ஒரு திருவோடு மாதிரி மாறி சிவபெருமான் கையிலேயே ஒட்டி கொண்டது. அப்படி இருக்கும்போது இதுல இருந்து இந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தி செய்ய அன்னபூரணி தேவி, அன்னை பராசக்தி வந்து அன்னபூரணியாக வந்து அன்னத்தை சமைச்சு அதை வந்து அந்த பிரம்ம கபாலத்துல போடும்போது அந்த பிரம்மதேவனுடைய தலையாகப்பட்டது அந்த அன்னத்தை ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் அந்த பிரம்ம கபாலம் மறைந்ததாக ஒரு வரலாறு புராண கதைகள்ல சொல்லப்படுகிறது. அதே போல சந்திர பகவான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சந்திரதேவன் வந்து 27 நட்சத்திரங்களை பிரஜாபதி தக்ஷனுடைய மகள்களாக இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களை மணந்தார். ஆனா அவர் வந்து ஒரே ஒரு மனைவியிடம் மட்டும் அன்பு செலுத்தவில்லை என்பதற்காக அந்த மகளினுடைய வருத்தம் வந்து தக்ஷனிடம் சொல்லும்போது உடனே தக்ஷன் வந்து எல்லா வகையிலும் பொலிவாக இருப்பதனாலும் எல்லா வகையான திறமைகளும் படைத்ததுனால உனக்கு எல்லா மனைவிகளும் சமமாக நடத்த தெரியல அப்படிங்கிறதுனால உன்னுடைய கலைகள் எல்லாமே மறைஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றார். அப்புறம் அந்த சாபத்திலிருந்து நிவர்த்தி செய்யணுமே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றாக யோசிக்கும் பொழுது சந்திரன் மறைந்து விட்டால் அப்புறம் பூமியில இரவு நேரங்கள்ல அந்த ஒளி அப்படிங்கிறது இல்லாமையும் போயிடும். ஏன்னா பூமிக்கு சந்திரனுடைய முக்கியத்துவம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. பூமி பாதுகாப்பாக இருப்பதற்கும் சந்திரனுடைய ஒரு பங்கு அப்படிங்கிறது பெரும் பங்கு. அப்போ இதனால எல்லாரும் சிவபெருமான் தான் இதற்கு தீர்வு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானிடமே வேண்டுகிறார்கள். சந்திர பகவானும் ஒவ்வொரு கலைகளாக குறைந்து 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 மூன்று கலைகள் மட்டும் எஞ்சி நிற்கிற நிலையில ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப தொய்வு நிலை, அடுத்து அவர் வர்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுது சிவபெருமான் சந்திர பகவானா அந்த 3 கலைகள் மட்டும் எஞ்சிய நிலையில் அவரை எடுத்து தன்னுடைய சிரசில் வந்து சூடிக்கொள்கிறார். அவரை அந்த மரண தருவாயிலிருந்து காப்பாற்றுகிறார். அதுக்கப்புறம் இது வந்து பிரஜாபதி தக்ஷன் கொடுத்தது, பிரஜாபதி கொடுத்த சாபத்தை நிவர்த்தி செய்ய முடியாது, விமோச்சனம் தான் தர முடியும் அப்படின்னு சொல்லி இந்த சாபம் இருப்பதால வளர்ந்து தேய்ந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு 15 நாள்ல 14 நாள் வளர்பிறையாகவும் 14 நாள் வந்து தேய்பிறையாகவும் அமாவாசை பௌர்ணமியாக மாறுற மாதிரி உனக்கு அமையும். இந்த விமோச்சனம் பெற்ற இந்த முக்கியமான இந்த பௌர்ணமி ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துல மட்டும் அந்த 16 கலைகளோடு முழு பிரகாசமாக நீ வந்து முழு பொழிவுடன் இருப்பாய் அப்படின்னு சொல்லி சந்திரனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து பெருமான் தன் பிறையில் சூடிக்கொண்ட அற்புதமான நிகழ்வு நிகழ்ந்ததும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில தான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மற்ற பௌர்ணமிகளை காட்டிலும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் பாத்தீங்கன்னா சந்திரன் மிகவும் பிரகாசமாக தெரியும். அது ஒண்ணு. இப்போ இதெல்லாம் புராணங்களா நம்ம பார்த்தோம். முக்கியமா நம்ம வந்து இது சயின்ஸ் ரீதியா பாத்தீங்கன்னா பூமிக்கு மிக அருகில் சந்திரன் இருக்கக்கூடிய, பூமியினோட சுற்றுவட்ட பாதையில சந்திரனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு பௌர்ணமியும் இந்த பௌர்ணமி தான். அதனால இந்த சந்திரன் அப்படிங்கிற கிரகத்துக்கு எது வந்து தானியம் அப்படின்னா அரிசி தான் தானியம். அதனாலதான் அந்த அரிசியினாலேயே சிவபெருமானுக்கு அன்று அபிஷேகம் அலங்கரித்து பல வகையான காய்கறிகள் மற்ற இத்தியாதி உணவுப் பொருட்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக கொண்டு வழிபாடு செய்கிறாங்க. இது வந்து ரொம்ப பிரபல்யமாக நிகழ்ந்தது அப்படின்னா தஞ்சை கோவிலை எழுப்பிய ராஜராஜ சோழனின் காலத்துல அவர் தான் வந்து அந்த பிரகதீஸ்வரருக்கு ரொம்ப விமர்சையாக அந்த சோழ நாடு இல்லையா, அங்கே நல்ல விளைநிலங்கள் நல்லா இருக்கும். அதனால அந்த அரிசியை கொண்டு அங்கே தான் வந்து நிறைய அலங்காரம் பண்ணி அதை ரொம்ப பிரபலியப்படுத்தினது ராஜராஜ சோழனுடைய காலத்திற்கு பிறகுதான் ஏனைய பல கோவில்களில் அந்த வழக்கம் வந்ததாகவும் ஒரு நிலவு சொல் வந்து இருக்கு. நிலவரத்தில் அந்த ஒரு சொல்லாடலும் இருக்கிறது. அது அவருடைய கல்வெட்டுகள்லையும் ஒரு செய்தியாகவும் பொறிக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி வந்து இருக்கிறது. ஆக இந்த சந்திரனுடைய பிரகாசம் நமக்கு வந்து ஜோதிட ரீதியா பாத்தீங்கன்னா சந்திரன் தான் மனோகாரகன். அப்போ நம்மளுடைய மனோ ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு வேண்டுதலோ இல்லை ஏதோ ஒரு நிலை நமக்கு முன்னேற்றம் வரணும் அப்படிங்கக்கூடிய அந்த நிலைகள்ல இந்த ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகத்தன்னைக்கு அந்த அன்னதானத்தில் கலந்து கொள்வதோ இல்லை அந்த அன்னதானத்திற்கு ஏதானு நம்மளால முடிஞ்சதை கொடுப்பதோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்து அன்றைய தினம் சிவபெருமானை வழிபடும் போது எப்படி சந்திரனுக்கு மரண தருவாயில் இருக்கிறவனுக்கே முழுமையாக அந்த சாபம் நீக்கி விமோச்சனத்தை கொடுத்தாரோ அது போல மனங்களை கொண்டு வாழுகின்ற இந்த ஆன்மாக்களாகிய நாம் அனைவருக்கும் நம்மளுடைய சாபங்களும் பிறவி பிணி என்கின்ற சாபங்கள் நீங்கி நமக்கும் ஒரு விமோச்சனத்தை அருள்வார் என்றும், அதே போல நமக்கும் எண்ணற்ற உயிர்களுக்கும் வந்து உணவளித்து காக்கின்ற பெருமானுக்கு ஒரு நன்றி உணர்வோடு அந்த உணவையே நம்ம அலங்காரமாக பெருமானுக்கு சூட்டி நம்ம அழகு பார்த்து வழிபட்டு அதை அனைவரோடும் பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி தினத்துல நிகழக்கூடிய இந்த அன்னாபிஷேக சிறப்புங்கிறது. மாதத்திலே பார்த்தீங்கன்னா 12 தமிழ் மாதத்திலே பசி என்று சொல்லக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் தான். அந்த மாதத்துல தான் வந்து சனி பகவானும் உச்சம் பெறக்கூடிய வீடு, துலாம் வீடு, துலா மாதம் என்று சொல்லுவாங்க. அது உச்சம் பெறக்கூடிய வீடும் இந்த துலா மாதமாகிய ஐப்பசியில் தான். அதனால இந்த சனி பகவான்கிறது ஜீவன ஆதிபதினு சொல்லுவாங்க. அதே மாதிரி தர்மகாரகனாகவும் அவர் இருக்கிறார். அப்போ தர்மம் செய்யும் பொழுது இந்த பாருங்க, இந்த ஐப்பசி மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த சிவபெருமானுக்கு முழுமையாக 3 பாதங்கள், பிரம்ம பாகம், விஷ்ணு பாகம், சிவபாகம்னு சொல்லக்கூடிய லிங்க திருமேனியில அலங்காரம் பண்ணி அந்த அன்னத்தை ஒரு பாகம் வந்து குளத்துல இருக்கக்கூடிய அந்த உயிர்கள் சாப்பிடுவதற்காக போடுவாங்க. மற்றதை வந்து ஏனைய மனிதர்களுக்கு அன்னதானத்தோடு கலந்து அந்த வந்து சாப்பாடை வந்து கொடுப்பாங்க. அப்போ அனைவரும் பேதமின்றி அனைவரும் ஒன்று கூடி அதை பிரசாதமாக சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். ஏன்னா பொதுவாக சமைக்கும் போது சமைக்கக்கூடியவர்களோட எண்ணம் என்ன அப்படிங்கிறது அந்த உணவிலும் வரும். அது இறைவனுக்கு படைக்கும் போது அது பிரசாதமாக புனிதமாக மாறி நமக்கு ஒரு எனர்ஜிடைஸ்டு ஃபுட்டாக அது வந்து மாறுது. அப்போ சக்தியூட்டிய ஒரு உணவாக நமக்கு வரக்கூடிய ஒரு உணவாக இந்த ஐப்பசி அன்னாபிஷேக பிரசாதம்ங்கிறது மிக மிக சிறப்பாக இருக்கிறது. ஆகவே அனைவரும் அருகில் இருக்கும் ஆலயத்தில் அன்று சென்று வழிபட்டு சிவபெருமானுடைய அன்னத்தை பருகி எல்லா வகையான நலங்களும் வளங்களும், எப்படி சந்திர பகவான் வந்து அனைத்து வகையான நலன்களை பெற்றாரோ அதுபோல நாமும் பெற்று சிவபெருமானுடைய பூரண அருளுக்கு பாத்திரமாவோம் என்று இந்த ஐப்பசி அன்னாபிஷேகத்தை அனைவரும் கொண்டாடுவோம் என்று சொல்லி, இதுதான் ஐப்பசி மாதத்தினுடைய அன்னாபிஷேகத்தினுடைய சிறப்பு என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். அடுத்த பதிவில், அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.